திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே விட்டுக்கட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மன் ஆலய சித்திரை பெருந்திருவிழா கடந்த பத்தாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கி தொடர்ந்து அம்பாளுக்கு பால் அபிஷேகம், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நிலையில் சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு மாலை மடப்புரம் திருவாசல் குளக்கரையிலிருந்து மேலதாளம் முழங்க பக்தர்கள் பால்குடம், செடில் காவடி எடுத்து வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு சந்தனகாப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசி நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.